வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக் சீரீஸ். இந்த சீரீஸ்ல தமிழ் மாதிரியே இங்கிலீஷை எழுத்துக்கூட்டி படிக்க, ஸ்பெல்லிங்கை மெமரைஸ் பண்ணாம எழுத்துக்கூட்டி எழுத, அதே மாதிரி நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ண கத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் ஒரு டவுட் கேட்டுட்டே இருந்தாங்க. நீங்க ரெண்டு விதமான சவுண்ட்ஸ் வவல்ஸ்க்கு சொன்னீங்க, இந்த ரெண்டு சவுண்டும் இல்லாம வேற மாதிரியெல்லாம் சவுண்டு வருதே, அது ஏன், அதெல்லாம் எக்ஸப்ஷனலா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் R controlled vowels. இந்த வவல் பக்கத்துல ஆர் வந்துச்சு அப்படின்னா இந்த வவல் டிஃப்ரெண்டான சவுண்டை கொடுக்கும். இந்த ஆர் வந்து அந்த வவலோட சவுண்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடும். ஸோ எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணும், வவல் பிளஸ் ஆர் வந்து அதோடைய சவுண்ட் எப்படி இருக்கும், அதையெல்லாம் தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ப்ரொனன்சியேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த வார்த்தையை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பேசிக்கான விஷயங்கள் ஒருத்தரை பார்த்துடலாம். இங்கிலீஷில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது, ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் ஏ இ ஐ ஓ யூ இந்த ஃபைவ் லெட்டர்ஸையும் நம்ம வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தமிழில் இருக்க உயிரெழுத்துக்கள் மாதிரி அ ஆ இ உ அந்த மாதிரி. ஸோ வவல்ஸ் தவிர மற்ற எழுத்துக்கள் எல்லாம் நம்ம வந்து கான்சனன்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழில் மெய் எழுத்துக்கள் இக்கு இங்குச்சுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. எப்படி நம்ம இக்கு இங்குச்சையும் அ ஆ இ இதையும் சேர்த்து நம்ம கக்கா கிக்கி எந்த மாதிரி சவுண்டெல்லாம் கொண்டு வருமோ அதே மாதிரி இங்கிலீஷ்லையும் இந்த கான்சனன்ஸையும் வவல்ஸையும் பிளெண்ட் பண்ணி நம்மளால டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸை கொண்டு வர முடியும். அதில் பார்த்தீங்களான்னா இந்த வவல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ரெண்டு விதமான சவுண்ட்ஸ் இருக்கும் ஜென்ரலாக. பொதுவாக லெட்டர் ஏ உடைய சவுண்டை நம்ம வந்து அ அப்படி சொல்லுவோம். லெட்டர் இ உடைய சவுண்டு ஏ, எக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க ஏ. லெட்டர் I உடைய சவுண்டு இ, இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. லெட்டர் I உடைய சவுண்டு இ. லெட்டர் ஓ உடைய sound ஆ, onion, ostrich, omelette, orange அந்த மாதிரி. அண்ட் லெட்டர் you உடைய சவுண்டு அ, அப். யூ உடைய sound a. And letter ஒய்யை சம்டைம்ஸ் நம்ம வந்து வவல் மாதிரி யூஸ் பண்ணுவோம், செமி வவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில இடங்கள்ல ஐயை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இந்த ஒய்யை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ அதோடைய சவுண்டு இ, இதே சவுண்டு தான் பாருங்க. ஸோ இது ஒரு விதமான சவுண்ட். இதை வந்து நம்ம ஷார்ட் வவல் சவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இதே லெட்டரை நம்ம ஒரு மேஜிக் ஈயோட சேர்த்து சொல்றப்போ இதோடைய பேரை சொல்லுவோம். ஏ இ ஐ ஓ யூ இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து லாங் வவல் சவுண்ட். ஸோ இந்த ரெண்டு சவுண்ட்ஸ் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்து இது கொஞ்சம் தரவாய்க்கோங்க. அடுத்தது இந்த கான்சனன்ஸோட பேசிக் சவுண்ட்ஸ் பார்த்துடலாம். லெட்டர் பி அதோடைய சவுண்ட் வந்து பு.
லெட்டர் சி உடைய சவுண்டு பார்த்தீங்களான்னா இக்கு, கு. இந்த சி பக்கத்துல இ ஐ ஒய் வந்தா மட்டும் இது இஸ்ன்னு இருக்கும். மற்ற எல்லா இடங்களையும் அதோடைய சவுண்டு இக்கு தான். லெட்டர் டி உடைய சவுண்டு டு. லெட்டர் எஃப் உடைய சவுண்டு ஃபு. நீங்க ஏற்கனவே பழைய வீடியோலாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதை நான் சொல்றதுக்காக வெயிட் பண்ண வேணாம். நீங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க ஒரு தடவை சொல்லி பாருங்க, அப்போ உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ லெட்டர் ஜி உடைய சவுண்டு இக்கு. இந்த ஜி பக்கத்துலையும் சி மாதிரியே ஜி பக்கத்துலையும் இ ஐ ஒய் வந்ததானா இது வந்து இஜ்ஜுன்னு ஆயிடும். மற்ற எல்லா இடத்துலையும் இதோடைய சவுண்டு இக்கு தான். லெட்டர் ஹெச் உடைய சவுண்டு ஹு. லெட்டர் ஜே உடைய சவுண்டு ஜு. லெட்டர் கே உடைய சவுண்டு கு. லெட்டர் எல் உடைய சவுண்டு இல். எம் அப்படின்னா அதோடைய சவுண்டு ம். என் அதோடைய சவுண்டு இன், இன். பி உடைய சவுண்டு பு, பு. இந்த லெட்டர் கியூ எப்பவுமே யூவோட சேர்ந்தே தான் வரும். அது ரெண்டுத்தையுமே சேர்த்தே நம்ம கியூன்னு தான் சொல்லுவோம். ஆர் உடைய சவுண்டு ர், எஸ் உடைய சவுண்டு ஸ், டி உடைய சவுண்டு டு, we உடைய சவுண்டு வ், டபிள்யூ சவுண்டு வு தான். எக்ஸ் உடைய சவுண்டு எக்ஸ் அண்ட் ஒய் உடைய சவுண்டு ஏற்கனவே வவ்வல் மாதிரி ஆக்ட் பண்றப்போ அது அனாவனால வர இ மாதிரி இருக்கும். மற்ற இடங்கள்ல எப்படி நமக்கு மெய் எழுத்துக்கள்ல வர்ற இ மாதிரி இருக்கும். சவுண்டு ஒன்று தான், ரெண்டு விதமான எழுத்து தமிழ்ல யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். இசட்டோடைய சவுண்ட் is is. சரி, இப்ப நாம இந்த ஆர் கண்ட்ரோல்டு வவல்ஸ் பத்தி பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி இந்த பேசிக் சவுண்ட்ஸ் வவல்ஸோடைய சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். எதுக்காக சொன்னோம் அப்படின்னா இப்போ வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக வருது அப்படின்றத நீங்க பார்க்கணும் இல்லையா, கம்பேரிசனுக்காக தான். ஸோ ஆர் கண்ட்ரோல் வவல்ஸ் அப்படின்னா ஒரு வவல் வரும், அது பக்கத்தில் ஆர் வரும். ஸோ வவல்ஸ் அப்படின்னு நம்ம எதெல்லாம் சொல்லுவோம், ஏ இ ஐ ஓ யூ, இந்த ஃபைவ் பக்கத்துலேயும் ஆர் வந்துச்சு அப்படின்னா இதோடைய சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ த்ரீ டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் கொடுக்கும், ஒவ்வொரு பக்கத்துலேயும் வேற வேற மாதிரி. அதனால தான் அந்த காம்பினேஷன்ஸ் எழுதியிருக்கோம். ஏ பக்கத்துல ஆர் வந்துச்சுன்னா ஜென்ரலா ஏயோடைய சவுண்ட் நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம், அ அப்படி சொல்லுவோம். ஆனால் இந்த ஏ பக்கத்துல ஆர் வந்துச்சுன்னா இதை நம்ம நல்லா ஆர் ஆர் அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஆ எப்படி ஓவோடைய சவுண்டை நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி நம்ம ஏயோட சவுண்டை சொல்லுவோம். ஆ ஆர் அப்படி சொல்லணும். இ பக்கத்துல, யூ பக்கத்துல, ஐ பக்கத்துல, இது மூணு பக்கத்துலயுமே ஆர் வர்றப்போ இதோடைய சவுண்ட் எப்படி ஆயிடும்னா அர் அர் அப்படி சொல்லணும். நம்ம எப்படி யூஆருக்கு சொல்லுவோம், அ இர் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அர் அப்படி சொல்லுவோம்.
இதுவே ஓ பக்கத்துல ஆர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் கொஞ்சம் ட்ரிக்கி ப்ரொனன்சியேஷன்ல. இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா ஓவையும் ஆவையும் கலந்த மாதிரி ஓர் அப்படி சொல்லணும், ஓர் அப்படி சொல்லணும். ஸோ இது மட்டும் நீங்க கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வழக்கமா இந்தியன்ஸ் டிஃப்ரெண்டா நம்ம இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். பட் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் டிஃப்ரெண்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அதுலயும் நமக்கு கொஞ்சம் பிரிட்டிஷ் இங்கிலீஷோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் நம்ம, ஏன்னா இங்கே பிரிட்டிஷ்காரங்க இருந்ததுனால நம்ம அந்த இங்கிலீஷ் தான் கொஞ்சம் ஃபாலோ பண்றோம். பட் இப்போ நிறைய இந்த யூஎஸ் இங்கிலீஷ் அது வந்து நிறைய பேர் அந்த மாதிரி தான் யூஸ் பண்றாங்க இல்லையா? ஸோ அதனால நம்ம அந்த ப்ரொனன்சியேஷனையும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படியே. ஸோ இந்த ஓ அண்ட் ஆர் இதனுடைய காம்பினேஷன்ஸ் வர்றப்போ இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவாங்க, ஜென்ரலாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஓர் அப்படி ஓவையும் ஆவையும் கலந்துட்டு ஒரு இர் அப்படி சொல்லுவாங்க. சரி, அதெல்லாம் நம்ம ப்ரொனன்சியேஷன் பார்க்குறப்ப அப்படியே பார்த்துட்டே வரலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது ஏவும் ஆரும் வந்தா நம்ம வழக்கமாக என்ன சொன்னோம், அ அப்படி சொன்னோம். பட் ஏ பக்கத்தில் ஆர் வந்துருச்சுன்னா அதை வந்து ஆர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஈஸி பாருங்க, இக்கு ஆர் கார், அவ்வளோதான். இதுல இன்னொரு டிஃப்ரென்ஸும் இருக்கு, அதையும் இப்பயே சொல்லிடலாம். ஜென்ரலா பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல இந்த ஆரை வந்து கொஞ்சம் நம்ம வந்து சைலண்டா அதை வந்து ரொம்ப நம்ம அழுத்தி சொல்ல மாட்டோம். கா அவ்வளோதான். அந்த ஆர் வந்து அப்படி கேட்கவே கேட்காது. கார் அப்படின்னு நம்ம ரொம்ப அழுத்தி சொல்றது இல்ல, கார் அப்படின்ட்டு அந்த ஆர் வந்து கொஞ்சம் அப்படியே கடைசியில் அப்படியே தேஞ்சு போயிடும். சவுண்ட் வந்து அப்படியே தேஞ்ச மாதிரி ஆயிடும். பட் இப்போலாம் வந்து யூஎஸ் இங்கிலீஷ் அவங்க வந்து அந்த ஆரை சொல்லுவாங்க. அதுலேயும் சில இடங்கள்ல அதை சொல்றதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லயே அவங்க ஆரை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அந்த மாதிரி இங்கிலீஷ் தான் ஃபாலோ பண்றாங்க. ஸோ அதனால அதையும் நம்ம அப்படியே சொல்லிடலாம். சரி, இப்போ இது வந்து இக்கு ஆர் கார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது? இஸ்ஸு இட்டு இஸ்டு இஸ்டு ஆர் ஸ்டார், அவ்வளோதான். இப்போ இதை பார்க்கலாம். நம்ம என்ன சொன்னோம், ஆர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஆர்ம், இதுதான் இதை தான் நம்ம சொல்றோம். இப்போ நம்ம ஜென்ரலா பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல இந்த ஆர் வந்து ரொம்ப சைலண்டா போயிடும். ஆம் அவ்வளவுதான் சொல்லுவோம், ஆம் அப்படிதான் சொல்லுவோம். பட் யூஎஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களா ஆர்ம், அந்த இர்லைஸா வரும், அப்படி வரும் ஆர்ம் அப்படி சொல்லுவாங்க, ஆர்ம் அப்படி. அடுத்தது இதை நம்ம பார்க்கலாம். ஏஆர்னா ஆறு நம்ம சொல்லிட்டோம். இஸ்ஸி இஸ்கு இஸ்கு ஆர் ஸ்கார் ஸ்கார், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் இல்லையா? ஸோ ஏஆர்னு இருந்ததுன்னா வழக்கமா ஏயோடைய சவுண்ட் வேற, பட் ஆர் வர்றப்ப மட்டும் இதை நம்ம வந்து ஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப கொஞ்சம் பெரிய வேர்ட்ஸ் கொஞ்சம் படிக்கலாம். ஸோ இதை எப்படி படிக்கிறது? நம்ம ஜென்ரலா இந்த கான்சனண்டோட வவலை சேர்த்துக்குவோம். இஹு அ ஹ அப்படி நம்ம ரீட் பண்ணிட்டு இருந்தோம் இத்தனை நாள். இப்போ வவலோட ஆர் வந்ததானா அது ரெண்டத்தையும் தான் நம்ம சேர்த்துக்கணும். அப்ப ஏயும் ஆறு வர்றதுனால இதை நம்ம ஆர் அப்படிதான் நம்ம சொல்லணும் இல்லையா? அப்ப இஹு ஆர் ஹார், இவ்வு ஏ வே ஹார்வே ஸ்ட் ஹார்வெஸ்ட் ஹார்வெஸ்ட்.
இப்போ அதே மாதிரி தான் இதே ரீட் பண்ண போறீங்க நீங்க. இதை நம்ம வவலையும் ஆரையும் சேர்த்து ஆர் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஏவையும் ஆரையும் சேர்த்து ஆர் அப்படின்னு சொல்லிடுறோம். அப்ப இம் ஆர் மார் இக்கு மார்க், ஏ மார்க்கே it market market. இப்போ அடுத்ததா நம்ம பார்க்க போற காம்பினேஷன்ஸ் இஆர் ஐஆர் you are. இந்த மூணுக்குமே ஒரே சவுண்டு தான், அர் அர், அவ்வளோதான். அர் அப்படி சொல்லுங்க, அர் அப்படி சொல்லாதீங்க, அர் அப்படி சொல்லுங்க. இப்போ இந்த இந்த வார்த்தை எப்படி ரீட் பண்றது? இஹு அர். நம்ம முன்னாடியெல்லாம் இந்த இஆரை சேர்த்து எர்ன்னு வச்சுக்கோங்க, இஹு எர் ஹெர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ வந்து நம்ம இந்த ஈயோட சவுண்டை தான் கத்துட்டு இருந்தோம் அப்படின்றதுனால நம்ம அதே மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த ப்ரொனன்சியேஷனை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்க ஹர் அப்படின்னு சொல்ற மாதிரி ஹர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஆல்மோஸ்ட் இது வந்து ஆவுக்கும் ஏவுக்கும் இடைப்பட்ட ஒரு சவுண்டு, ஹர் அப்படி நீங்க சொல்லணும். அப்போ இஹு இதை வந்து எப்படி சொல்லணும்? அர் ஹர் அப்படி சொல்லுங்க. சரி, இப்போ அடுத்ததை நம்ம ரீட் பண்ண போறோம். இப்போ இதை எப்படி ரீட் பண்றது? இது இப்பு, ஐஆர்னு வந்தாலும் அதுவும் அர் தான் இல்லையா? அப்போ இப்பு அர் பொர் பொர். டிஹெச்னா என்னது? இத்து. அப்போ பர்த் பர்த், அவ்வளோதான். ஸோ இதை நம்ம பிர்த்துன்னு படிச்சிடக்கூடாது. ஸோ கரெக்டான ப்ரொனன்சியேஷன் பர்த். சரி, இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணலாம். ஸோ இது பி, இதோடைய சவுண்ட் என்னது? இப்பு. இஆர் அதோடைய சவுண்ட் நம்ம என்ன சொன்னோம்? அதுவும் அர் தான், அர். இப்போ பர் இத் பர்த். இதுவும் அதே தான், இதுவும் அதே தான். ஆனா ரெண்டும் வேற வேற ஸ்பெல்லிங் இருக்கு. இங்க ஐ இருக்கு, இங்க இ இருக்கு. ரெண்டுக்கும் மீனிங்கும் வேற. இந்த பர்த்துக்கு மீனிங் வந்து பிறப்பு. இந்த பர்த் வந்து இந்த ட்ரெயின்ல எல்லாம் தூங்குறதுக்காக இருக்கும் இல்லையா, அந்த பர்த். ஸோ ப்ரொனன்சியேஷன் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. ஸ்பெல்லிங் வேற வேற, வேற வேற அர்த்தம் அப்படின்னா கூட இந்த ஐஆர் அண்ட் இஆர் ரெண்டுக்குமே ஒரே ப்ரொனன்சியேஷன் தான், அர். அப்போ பர்த் பர்த், அந்த இரு லைட்டா சொல்லுங்க. அடுத்தது இந்த வார்த்தை எப்படி ரீட் பண்றது? If er fur in fern fern. நம்ம வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ங்கிறப்ப ஃபர்ன் அப்படின்னு மட்டும் சொல்லுவோம், அந்த ஆரை சொல்லாம. அமெரிக்கன் இங்கிலீஷ்ங்கிறப்ப ஃபர்ன், அந்த இரு லேசா வரும், ஃபர்ன் அப்படி வரும். இப்போ இதெல்லாம் நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு நீங்களே கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா சிம்பிளா இப்போ நம்ம சொன்ன அதே சவுண்டு தான். நீங்க ட்ரை பண்றதா இருந்தால் வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு திரும்ப வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது இப்பு எர் ப பர் இன் பர்ன் பர்ன். ஸோ இற நான் லேசாக சொல்கிறேன், நீங்கள் அப்படி வேண்டாம், எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது பர்ன் அப்படின்னு தான் வருது எனக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா பர்ன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். அ இந்த இர்ரை வந்து லேசாக விட்டுடுங்க, இல்லைன்னா அதோட ப்ரொனன்சியேஷன் விட்டுருங்க. பர்ன் அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான், அது இந்தியன் ப்ரொனன்சியேஷன், அது கரெக்டு தான். இல்லை நீங்கள் யூஎஸ் இங்கிலீஷ் மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்களா அந்த ஆரை லேசாக சொல்லுங்கள், பர்ன் அப்படி சொல்லுங்கள்.
அடுத்தது இந்த வார்த்தை ரொம்ப காமனா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை. இக்கு அர் க இல் கேர்ள் கேர்ள். இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது? இஹு அர் ஹர் it hurt. இல்லைன்னா ஹர்ட். இற வேண்டாம் அப்படின்னா ஹர்ட் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. இற வேணும்னா ஹர்ட் அப்படின்னு சொல்லுங்க. இந்த வார்த்தை it I R vowel plus R er ட it dirt dirt. So it er it dirt dirt. இந்த சவுண்டு கத்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா இதை நம்ம பேசி பழகுறது தான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தமிழ்லயே பேசி பேசி பழகின நம்ம நாக்குக்கு திடீர்னு இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து அந்த நம்ம டங் வந்து ஒத்துழைக்காது. அப்போ நாம அதுக்கு நிறைய வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி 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 அதை நம்ம பழக்கணும். ஸோ அதனால இன்னும் சில வேர்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணலாம். இப்போ இந்த வார்த்தையை கூட நம்ம ரீட் பண்ணலாமா? நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு எந்த இடத்துல வேணுமோ அங்க நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க ட்ரை பண்ணிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணுங்க. அது இன்னுமே நல்லது. சரி, இப்போ இந்த வார்த்தையை எப்படி ரீட் பண்றது? இக்கு எர் கர் இல் கேர்ள் கேர்ள். அவ்வளோதான். இதை நீங்க வந்து இரு இல்லாம சொன்னீங்கன்னா கல்லுன்னு ஆயிடும் இல்லையா? இல்லைன்னா கால் அப்படின்னு ஆயிடும். அப்ப ரெண்டுமே கிடையாது. கேர்ள் க அதுதான் ரொம்ப முக்கியமான சவுண்டு. ஸோ இந்த சவுண்டு பாருங்க, கவும் இல்லை காவும் இல்லை, கன்னு நம்ம வந்து சிஏ க இக்கு அ க அதுவும் கிடையாது. இது ஒரு மாதிரி கேர்ள் அ அந்த சவுண்டு. அடுத்து இதை சொல்லி பார்க்கலாமா? ஸோ இஸ்ஸு இவ்வு ஸ்வு ஸ்வு அர் ஸ்வ இல் ஸ்வேர்ல் ஸ்வேர்ல். இந்த வார்த்தையை எப்படி ரீட் பண்றது? நிறைய பேர் இந்த வார்த்தையை சிர்ப் அப்படின்னு ரீட் பண்ணுவோம். ஆனா உண்மையிலேயே இதோட ப்ரொனன்சியேஷன் என்ன? இச்சு அர் சர் இப் சர்ப் சர்ப். இதுதான் கரெக்டான ப்ரொனன்சியேஷன். ஸோ இந்த சவுண்டு கற்றுக்கிட்டாதான் நம்மளால இந்த மாதிரிலாம் கரெக்டாக ரீட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம சாதாரணமாக நம்ம பார்த்த வார்த்தைகளை எப்படிலாம் ரீட் பண்ணுமோ, இப்போ சிப்ஸ் படிக்கிற மாதிரி இதையும் நம்ம ஒன்று சிர்ப் அப்படின்னு படிப்போம் இல்லையா? பட் ஆக்சுவலாக இதோடைய சவுண்டு சர்ப். சரி, இப்போ நாம இந்த ஓஆர் இந்த சவுண்டை பார்க்க போறோம். ஸோ நம்ம இதை எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம யூஸ்வலாக இதை எப்படி ரீட் பண்ணுவோம்னா இப்பு ஆர் பார் பான் அப்படிதான் நம்ம யூஸ்வலாக நம்ம ரீட் பண்ணுவோம். பான் அப்படின்னு நம்ம படிப்போம். பட் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இதை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது கொஞ்சம் ட்ரிக்கியான சவுண்டு, நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓ ஓவையும் ஆவையும் சேர்த்தாப்புல ஓ ஓஆர் ஓர் சேர்த்துக்கோங்க. அது ஓஆர், அதுதான் நம்ம வந்து சீக்கிரமா பிளெண்ட் பண்றோம். ஓர் ஓர் அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றோம். அப்ப இப்பு ஓர் போர் என் போன் அப்படி சொல்லுவோம்.
பானும் இல்லை போனும் இல்லை, போன் போன் அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு ஒருவேளை அது கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு அப்படிலாம் வரல அப்படின்றவங்க பான் அப்படின்னே சொல்லுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பான்னு சொல்லிடுங்க. ஓகே, ஸோ இது வந்து போன், எம்போ ஆர், போன். அதே மாதிரி இங்க வந்து சி இருக்கு, இக்கு ஆர், கான் கான். அடுத்தது இஹு ஆர், ஹார்ன் ஹார்ன். இஹு ஆர் இன் ஹார்ன். இது எப்படி படிக்கிறது? இஸ் இவ் ஸ்வ் ஸ்வ் ஓன் ஸ்வோன். A it at அடோன் அடோன் ஓஆர் அடோன் ஓ, அந்த மாதிரி ஒரு சவுண்ட். இப்போ இதை ரீட் பண்ணலாம். இது நமக்கு என்னது இது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டதே இல்லையே. இதை நம்ம எப்பவுமே ஹார்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இஹு ஆ ஹா இர் ஹார் is hours அப்படின்னு நம்ம வந்து பழகியிருக்கோம் எப்பவுமே. பட் இதை நம்ம இப்போ சொன்ன மாதிரி ஆர் ஹார்ஸ் ஹார்ஸ் அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. ஹார்ஸ் ஹார்ஸ் அப்படி சொல்லாம ஹார்ஸ் ஹார்ஸ். அதனாலதான் இது ஓவும் ஆவும் கலந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும், ஹார்ஸ், அந்த மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. இதை நம்ம எப்பவுமே ஷார்ட் அப்படின்னு படிச்சு பழகியிருக்கோம். இஷு ஆ ஷா இரு இட்டு ஷார்ட் அப்படின்னு இதை நம்ம சொல்லக்கூடாது. இஷு ஓர் ஷார்ட், ஓ மாதிரி ஒரு சவுண்ட் வரும், ஓ மாதிரி இருந்தும் இல்லாமலும் இருக்கும், அந்த மாதிரி ஒரு சவுண்டு ஷார்ட். அதே மாதிரி தான் இதுவும் டோன், இட்டு ஓர் டோன் டோன். இதை நம்ம எப்பவுமே ஃபார்ம்னு சொல்லுவோம் இல்லையா? இதோடைய ப்ரொனன்சியேஷன் if Om form form. இந்த இர்ரும் சொல்லுவாங்க, ஓ மாதிரியும் இருக்கும் அது ஃபார்ம். இது பாருங்க டோர்ன், ஷோர்ட், ஹோஸ் ஹோஸ், இந்த மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இப்போ நாம வேர்ட்ஸ் ரீட் பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்ட சவுண்டை வச்சு இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சென்டென்சஸை ட்ரை பண்ணுங்க. திரும்ப நீங்கள் கரெக்டாக படிச்சிங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக படிச்சிங்களான்னு செக் பண்ணிடலாமா? ஸோ ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐ தனியாக வந்ததானா அதை நம்ம ஐனே சொல்லணும், ஈன்னு சொல்லக்கூடாது. ஐ இவ்வு ஏ வே இன் it went. இது டூ. இது சைட் வேர்டு நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். ஓ கடைசியில் வந்தாலும் இதை டோன் சொல்லக்கூடாது, டூன்னு சொல்லணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்தது the, I went to the. இப்போதான் நமக்கு நம்ம பார்த்த சவுண்ட் வருது. ஒரு வவல் இருக்கு, ஒரு ஆர் இருக்கு, ஏ இருக்கு, ஆர் இருக்கு. அப்ப அது ஆர் அப்படின்னு சொல்லணும். அப்ப இப்போ R park park. I went to the park. நம்ம ஏற்கனவே இந்த டபுள் இ பார்த்துருக்கோம் இல்லையா? Is E C, இது த, சி த, இப் அர் bird bird, see the bird.
இதை நம்ம ஷி அப்படின்னு மட்டும் சொல்லணும். இதெல்லாம் சைட் வேர்ட்ஸ். She, இவ்வு ஆ வா is was. நம்ம சொன்னோம் இல்லையா, டபிள்யூ பக்கத்துல ஏ வந்தா ஆனே சொல்லணும்னு. வாஸ், she was. இப்பு இங்க பாருங்க ஓஆர் இருக்கு. இப்பு ஓர், போர், in, born, born. She was born in im R Mar ich March. I went to the park, see the bird. She was born in March. She was born in March. So இந்த வீடியோவில் நாம R controlled vowels, vowels பக்கத்தில் ஆர் வந்தால் அதோடைய சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.